அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம இன்றைக்கி காலையிலேயே எழுந்த உடனே வாங்கிட்டு வந்த செடிகளெல்லாம் நடவு செய்கிறதுக்கு மாடிக்கு போயாச்சு. புது செடிகள் நடவு செய்கிற முறை தாங்க இது. ஃபஸ்ட்டு நம்ம பழைய மண்ணெல்லாம் கொட்டி காய வச்சுட்டேன். அதில் கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கும் சேர்த்து மாட்டு சாணமும் சேர்த்து காய வச்சுட்டேன். ஹோல்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம பாதி அளவு மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்ச ரோஜா செடிகள் இந்த மாதிரி வேரெல்லாம் வெளியே வந்தாச்சு. தொட்டிக்கு வெளியே பெரிய செடிங்க இதெல்லாம். அதனால் கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி வேரை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி நடலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில செடிகள் மட்டும் நடவுறதை நான் காட்டுறேன். நான் ஒரே மெத்தடில் தான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒட்டு செடி பாருங்கள், இந்த ஜாயிண்ட் வரைக்கும் மண்ணை போட்டு மூடணும். ஜாயிண்ட்டு தெரியக்கூடாது. இந்த ஒட்டு செடியில் ஜாயிண்ட்டு தெரியிறது வரைக்கும் மண்ணை போட்டு நல்லா கவர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அப்படியே நான் வந்து ஒரு புடி சாம்பல் வாங்கி அதில் கொஞ்சமாக எறும்பு பவுட்ரு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஒரு மேலே போட்டாச்சு. அது ஈரத்தன்மையும் தக்க வைக்கும், செடிகளுக்கு பூச்சிக்கு தாக்குதலேருந்து சரி செய்யும். அதனால் அதை போட்டிருக்கேன். எல்லா செடிகளும் அதே முறையில் தான் நான் நடவு செஞ்சுருக்கேன். முதல் முறையாக நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க யாருன்றதை நம்ம ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு வந்தோம். பதினோரு மணி ஆயிடுச்சு. காலையில் நடவு செய்கிறது தான் சரியான முறை. நம்ம செடிகள் நிறையா வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதால் டைம் எடுத்தே தெரில. நான், ஹஸ்பண்ட், என் பேரன் மூணு பேரும் வந்திருந்தோம். மூணு பேரும் சேர்ந்து செஞ்சதே பதினோரு மணி ஆயிடுச்சு. இந்த முறையில் நீங்களும் நடவு செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். செடிகளுடைய வளர்ச்சிக்கு எல்லாமே நமக்கு உதவுங்க. மண் கலவை ரொம்ப அவசியம். தேவையான தண்ணி, சாம்பல் உரமிடல், இது மூணுமே போதுமானது. அடுத்து பாருங்கள், இவங்க இவங்க ரெண்டு பேரையும் யாருன்றதை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். நல்ல செடி ஒன்று வளர்ச்சி பாருங்கள். நல்ல பெரிய செடி, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கெல்லாம் வச்சு கட்டி விட்டு அவங்க சாஞ்சிடாமல் எல்லாம் சரி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்துட்டாங்க. அப்படியே பாரிஜாதம் மூணு செடி ஒன்றா வச்சுருக்கேன் நான். ஹைப்ரிட் ஒன்று, நாட்டு வெரைட்டி ரெண்டு. ஏன்னா எனக்கு எப்போவுமே பாரிஜாதம் நல்லா பூக்குது, அப்புறம் அப்படியே காஞ்சிடுது. சரி, ஒரு செடி காஞ்சா கூட மற்ற செடிகள் இருக்கட்டும்னு சொல்லி மூணு செடியாக வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. மொட்டுக்கள் பாருங்கள், செடி முழுவதும் மொட்டுக்கள். நான் இந்த ஹைப்ரிட் வேணான்னு வச்சுட்டு வந்துட்டேன். ரெண்டு டைம் நான் ஹைப்ரிட் வாங்கி எனக்கு ரிசல்ட்டு கொடுக்கலன்னு. ஆனால் அந்த தோட்டக்கார் கண்டிப்பாக வரும், நீங்கள் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னார். அவருடைய பேச்சை நம்பி நம்பிக்கையோடு வாங்கிட்டு வந்தோம். Thank you all.